அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக் என்ன செய்து கொண்டிருக்கிறது, எதனை சாதிக்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீகினுடைய புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு எங்களுடைய TM News அதே போன்று AD news சார்பாக முதலில் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி.
குறிப்பாக இப்போது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே இந்த தேர்தல் இடம்பெற்று நீங்கள் அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீகினுடைய கௌரவ தலைவர் என்கின்ற இந்த அந்தஸ்தை எட்டியிருக்கிறீர்கள். உதைபந்தாட்ட துறை இப்போது வீழ்ச்சி அடைந்து போய்விட்டது, அது மீண்டும் வேதாளத்தில் ஏறப்போகிறதா என்ற ஒரு பார்வையிலே உதைபந்தாட்ட ரசிகர்களும் அதே போன்று சில கழகங்களும் வியப்போடு இந்த தேர்தலை எல்லோரும் யார் தலைவராக வரப்போகிறார்கள் என்ற ஒரு பார்த்த ஒரு சூழலிலே நீங்கள் தலைவராக வந்திருக்கின்றீர்கள். குறிப்பாக உதைபந்தாட்ட துறை வீழ்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு பார்வை எல்லோர் மனதிலும் இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உதைபந்தாட்டத்தை பொறுத்தளவில் வீழ்ச்சி அடைகிறங்கிற விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அதுக்கு முழு காரணம் வந்து அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக் இல்லை என்பதையும் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காரணம் என்னவென்றால், கடந்த காலங்களில் எமது பகுதியிலே பிரபல்யமான இரண்டு மைதானங்கள் இருக்கின்றன. ஒன்று கல்முனை சந்தாங்கனி மைதானம், அடுத்தது மருதமுனை மசூர் மௌலானா மைதானம். ஏனைய ஊர்களிலும் சில மைதானங்கள் அபிவிருத்தி அடையாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே எமது பிரதேசத்தில் குறிப்பாக கிரிக்கெட்டை விளையாடுகின்றவர்கள் விளையாடுகின்ற கழகங்கள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன. உதாரணமாக மருதமுனையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்முனை எடுத்துக்கொண்டாலும் சரி, 30க்கு மேற்பட்ட சொப்ட் பால் விளையாடக்கூடிய கழகங்களும், கல்முனையிலே ஒரு 30-35 ஹார்ட் பால் விளையாடக்கூடிய கழகங்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே அந்த கழகங்கள் ஒரு தொழில் ரீதியான சுற்றுப் போட்டிகளை ஆரம்பித்து மாதக்கணக்கிலே மைதானத்தை புக் பண்ணி விளையாடுகிறார்கள். எங்கள் கடந்த காலங்களில் நாங்களும் அவர்களோடு பேசி ஒரு புரிந்துணர்வோடு சில போட்டிகளை முற்படுத்தி பிற்படுத்தி தான் சில எங்கள் உதைபந்தாட்ட போட்டிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மசூல் மௌலானா மைதானத்தை பொறுத்தளவில் அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்குக்கும் கல்முனை மாநகர சபைக்கும் இடையிலே சுனாமிக்கு பிறகு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி 162 நாட்கள் அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்குக்கும் 163 நாட்கள் கல்முனை மாநகர சபைக்கும் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த நிலையில் கிரிக்கெட் விளையாடுபவர்களும் ஒரு துறையை சார்ந்தவர்கள், அவர்களும் இளைஞர்கள், துடிப்புள்ளவர்கள், அவர்களையும் நாங்கள் <clears throat> அனுசரித்து போக வேண்டும் என்பதற்காக சில விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கின்றோம். அதே நேரம் எமது பகுதியிலே உதைபந்தாட்டத்துறை, உதாரணமாக நான் 2012இல் பாரமெடுத்து தொடர்ந்து போட்டிகள் நடத்துகின்ற சூழ்நிலைத்தான் இலங்கையில் நடந்த ஒரு பயங்கரவாத குண்டுவெடிப்பு சம்பந்தமாக போட்டிகள் சில நடத்த முடியவில்லை. அடுத்தது மழை காரணங்களால் நடத்த முடியவில்லை. அதையும் அதன் பிற்பாடு நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சினை, அந்த பொருளாதார பிரச்சினை காரணமாக கழகங்களின் அபிவிருத்தியில் கழகங்களின் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி, இதுகளும் பல காரணங்கள். இருந்தாலும் இந்த உதைபந்தாட்டம் கடந்த காலங்களில் நடக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டில் நான் ஒரு 30-35% தான் நான் ஏற்றுக்கொள்ளலாமே ஒழிய 100% நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால், நாங்கள் சிறுவர்களாக இருந்து விளையாடுகின்ற போது அந்த விளையாட்டை நாங்கள் ஒரு ஒரு உயிர் நாடியாக எடுத்துக்கொண்டு விளையாடினோம். இன்றைய காலகட்டத்தில் அநேகமானவர்கள் சின்ன பருவத்திலிருந்து பெரும் பருவம் வரையும் பாடசாலை என்றும் நேசரி என்றும் மற்றது கிளாஸ் வகுப்புகள் என்றும் பிரைவேட் இதுகள் என்று சொல்லி நிறைய மாணவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் கூடிய அளவுக்கு பிராயச்சித்திரம் எடுத்திருக்கின்றோம். ஏனெனில் இந்த விளையாட்டு நாங்கள் 4 மணியிலிருந்து 6, 6:30 மணி வரை விளையாடுவது எதற்காக என்றால், அந்த காலகட்டத்தில் எமது இளம் சிறார்கள், வாலிபர்கள், இப்போது உங்களுக்கு தெரியும் நம்முடைய பகுதியில் நடக்கின்ற பிரச்சனைகள், அதாவது போதை வஸ்து, அது அடுத்தது ஃபோன் மாஃபியா, இப்படியான சில சில விடயங்களால் இளைஞர்கள் வேறு பக்க திசைகளுக்கு செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கழகங்களும் எங்களது லீக்கும் பெரும்பான்மையான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக இப்பொழுது இந்த உதைபந்தாட்டம் வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிரிக்கெட் மேலோங்கி விட்டது. மைதானம் எல்லாம் கிரிக்கெட் சுற்று போட்டிகளும் சாட்டர்டே சண்டே வந்தால் கிரிக்கெட் போட்டிகள் அதிகமாக இருக்கிறது. உதைபந்தாட்ட போட்டிகள் நடைபெறுவதில்லை. எனவே உதைபந்தாட்டம் ஒரு வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் இந்த அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய முன்னாள் செயலாளராக இருந்திருக்கிறீர்கள். இப்போது தலைவர் என்கின்ற ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த காலப்பகுதியிலே உதைபந்தாட்டத்தை அடுத்த படியை நோக்கி இதை எப்படி கொண்டு போகலாம் என்று நீங்கள் யோசித்திருக்கிறீர்கள்?
இன்ஷா அல்லாஹ் கடந்த காலங்களிலே நாங்கள் உதைபந்தாட்டத்திலே சில சில வீழ்ச்சியில் கண்டு நேரத்தில் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் கடந்த 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுக்கு எதிர்ப்பாக நாங்கள் எங்களது அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்கினது நிர்வாக தெரிவை கொஞ்சம் காலம் முந்தி நடத்துவதற்கு எண்ணித்த போது ஒரு சில கழகங்கள் நீதிமன்றத்தை நாடின. அதன் பின் மீண்டும் அந்த பொது நிர்வாக தெரிவை நாங்கள் கடந்த வருடம் நடத்துவதற்கு தீர்மானித்த போது மீண்டும் நீதிமன்றத்தை நாடி எங்கள் அமைப்புக்கு எதிராக இடைக்கால தடையை கிட்டத்தட்ட ஒரு ஏறத்தாழ ஒரு 10 மாதங்கள் மேற்பட்ட சூழலில் அந்த இடைக்கால தடை இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் நிறைய போட்டிகளை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தோம். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 4ஆம் தேதி நாங்கள் ஒரு சுற்றுப்போட்டியை தொடங்கினோம். கல்மை சந்தாகரி மையத்தில் மிகவும் பிரபல்யமான சுற்றுப்போட்டி, பகலிரவு போட்டியாக நடைபெற்ற சுற்றுப்போட்டியில் 22 கழகங்கள் கலந்து கொண்டிருந்தன. நான் சார்ந்த பிரதிநிதித்துவம் வகிக்கின்ற சனிமோன் விளையாட்டுக் கழகம் அந்த போட்டியை அம்பாறை மாவட்ட உதயபந்தாட்ட லீக்கின் எங்கள் அனுசரணையுடன் லீக் நடத்தியது. இதில் சகல போட்டிகளும் மிகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் நடந்து வந்தது. இலங்கையிலேயே எங்களது இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் ஜஸ்பர் உமர் அவர்களும் அவரது குழுவினரும் இந்த போட்டிக்கு இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தார்கள். அவர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு ஒரு எமோஷன் கிரவுட் வந்ததாக கிட்டத்தட்ட 8000 மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்ட சுற்றுப் போட்டி சிறப்பாக நடத்தியிருந்தோம். அதுக்கு முந்தைய காலங்களில் அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்டத்தின் தகுதியான் போட்டி என்று நடைபெறுகின்ற பி பிரிவு சுற்றுப் போட்டி, அதே மாதிரி ஏ பிரிவு சுற்றுப் போட்டியை நடத்தியிருந்தோம். அந்த சுற்றுப் போட்டிகளை சில கழகங்களின் ஒத்துழைப்பின்மையாலும் இந்த நான் ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனையாலும் அந்த சுற்றுப் போட்டியை ஒரு போட்டிகளால் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிருந்தது. இறுதியாக இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தினால் இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் தலைவர் கோல்ட் கப், அதாவது தங்க கிண்ணம் சில்வர் கிண்ணம் என்ற போட்டிகளை நாங்கள் அவர்கள் ஆலோசனையோடு ஆரம்பித்திருந்தோம். அந்த போட்டியில் <clears throat> gold cup இதில் 12 கழகங்களும் சில்வர் கப்பில் 12 கழகங்களும் விளையாடியிருந்தன. அந்த போட்டியை ஒரு கோல்ட் கப் போட்டியிலே ஒரு அரையிறுதிப் போட்டியும் அந்த அரையிறுதிப் போட்டி எங்களது சனிமோகன் கழகத்திற்கும் கிரீன் மேக்ஸ் கழகத்துக்கும் இடையில் ஒரு போட்டி இருந்தது. கிரீன் மேக்ஸோ மருத ஒரு போட்டி, மருதத்துக்கு ஒரு போட்டி இருந்தது. அதில் அரையிறுதிக்கு ஏற்கனவே கல்முனை பிரில்லியன் விளையாட்டு கழகம் தெரிவாகியிருந்தது. அந்த போட்டியும் அந்த இந்த சுற்று போட்டி தொடரிலே நான் இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும். எங்கள் தாய் சங்கத்துக்குள்ளும் சில பிரச்சனை இருந்தன. அங்கேயும் ஒரு கோர்ட்டு கச்சேரி என்று சில இடைக்கால நிர்வாகங்கள் மாறி மாறி வந்ததால் அதுவும் ஒரு தடையாக காரணமாக இருக்கிறது. அடுத்தது சில்வர் கப் போட்டியிலேயும் ஒரு கழகம் தெரிவு செய்யப்பட்ட நிலை மற்ற கழகம் ஒன்று இன்னொரு கழகம் விளையாடாமல் வெளியிறங்கினதால் அந்த தீர்மானம் இன்னும் எடுக்கப்படாதால் அந்த போட்டியும் இடைநடுவில் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இப்போ திட்டமிட்டிருக்கின்றோம். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நோன்பு ஆரம்பிக்கின்றது. அதுக்கிடையில் ஒரு ஏ டிவிஷன் பி டிவிஷன் ஒரு நொக் அவுட் அடிப்படையிலான சுற்றுப் போட்டியை ஒரு அவசரமாக நாங்கள் ஆரம்பிக்கலாம் என்று இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நோன்பு கழிஞ்சதுக்கு பிறகு இன்னும் பல போட்டிகளை நாங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதில் எந்த கழகங்களுக்கும் எந்த சலுகைகளும் இதுகளும் காட்டப்படாமல் நியாயப்படி போட்டியை நாங்கள் மிகவும் பெரும்பாலும் ஒரு நாங்கள் எண்ணத்தில் வைத்திருக்கின்றோம். கிழமை நாட்களிலும் தொடர்ந்து இந்த போட்டி கிழமை நாட்களிலும் வார இறுதி நாட்களிலும் தொடர்ந்து இந்த போட்டியை நடத்தி முடிப்பதற்குரிய திட்டங்களை நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கின்றோம்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த போட்டிகள் ஏற்கனவே விடுபட்டிருந்த இந்த பாரிய இடைவெளியை நிரப்புகின்ற அளவுக்கு மிக வேகமான முறையிலே பல போட்டிகள் இடம்பெற்று உதைபந்தாட்ட ரசிகர்களுக்கும் அதே போன்று கழகங்களுக்கும் ஒரு திருப்தியான சூழலை எதிர்வருகின்ற 2025ஆம் ஆண்டு உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த வினயமான ஒரு வேண்டுகோளோடு, குறிப்பாக நமது பிராந்தியத்திலே இருக்கின்ற இரண்டு உதைபந்தாட்ட மைதானங்கள் இருக்கின்றது. ஒன்று கல்முனை ஐக்கிய சந்தாங்கேணி பொது விளையாட்டு மைதானம், அதே போன்று மருதமுனையில் இருக்கின்ற மஷூ மௌலானா பொது விளையாட்டு மைதானம். இந்த இரு விளையாட்டு மைதானங்களும் உதைபந்தாட்டம் விளையாடுவதற்கு பொருத்தம் இல்லாத ஒரு மைதானமாக இருப்பதாகத்தான் பல கழகங்களும் விளையாட்டு ரசிகர்களும் அதே போன்று விளையாட்டு வீரர்களும் சொல்லுகின்றார்கள். இப்போது மருதமுனை மஷூர் மௌலானா விளையாட்டு மைதானம் ஒரு மின்னொளி விளையாட்டு மைதானமாக புனரமைப்பு பணிகள் செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. நீங்கள் ஏற்கனவே ஒரு கௌரவ மாநகர சபை உறுப்பினராக இருக்கின்றீர்கள், ஒரு அரசியல் பிரதிநிதியாகவும் இருக்கின்றீர்கள், அரசியல் கட்சி ஒன்றோடு சார்புடையவராகவும் இருக்கின்றீர்கள். இந்த உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த தலைமைத்துவ பதவி ஊடாக எதிர்காலத்திலே இந்த இரண்டு மைதானங்களையும் புனரமைப்பு செய்வதற்கு அல்லது ஒரு மிகச்சிறந்த உதைபந்தாட்ட மேல் மாகாணங்கள் அடுத்த மாவட்டங்களில் இருக்கின்ற மிகச்சிறந்த மைதானங்கள் இருக்கின்றன, ஒரு புத்தரையுடன் கூடிய மைதானமாக இருக்கிறது. இந்த மைதானத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தோடு இணைந்து ஏதாவது பணிகள் முன்னெடுப்பதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறீர்களா? இது பற்றி உங்களுடைய கருத்து?
ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. நாங்கள் கடந்த உங்களுக்கு தெரியும், மைத்திரிபால சிறிசேன அரசாங்கத்திலே எங்களது கட்சியை தலைவர் கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் கைத்தொழில் புனர்வாழ்வு அமைச்சராக இருந்த நேரத்தில் கடைசி கட்டத்திலே எங்களுக்கு ஒரு இந்த சந்தாங்கனி மைதானத்தை வளைத்து உள்ளக ஒரு வடிகால் அமைப்பு திட்டத்தையும் மின்னொளி செய்வதற்காக கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாயில் ஒரு ப்ராஜெக்டை நாங்கள் ஆரம்பித்து அதுக்குரிய எஸ்டிமேட்டை கல்முனை மாநகர சபையில் எடுத்திருந்தோம். இருந்தாலும் துரதிருஷ்டவசகாலமாக அந்த 57 நாள் மஹிந்த ராஜபக்சே பிரைம் மினிஸ்டராக இருந்த காலத்தால் அந்த இழுபறியில் அந்த காசி எங்களை விட்டு திரும்பி போய் செய்ய முடியாமல் இருந்தது. மசூர் மௌலானா மைதானத்தை பொறுத்தளவிலே மசூர் மௌலானா மைதானம் நான் நினைக்கிறேன் ஆரம்பத்திலே ஒரு சிறு சிறு புட்களோடு அந்த மைதானம் இருந்தது, நீங்கள் அறிவீர்கள். அதன் இடையே ஏற்பட்ட அதாவது ஒரு அபிவிருத்தி என்ற பேர்வையிலே அந்த பண மோசடிக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்யப்பட்ட அந்த அபிவிருத்தியால் அந்த மசூர் மௌலானா மைதானம் இருந்ததை விட மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு, அதாவது கரவல் கற்களும் அதுகளும் இதுகளும் அந்த தண்ணி கூட நேரத்தில் வழிந்தோடிய தண்ணி கூட போக முடியாத சூழ்நிலை இருந்தது. இந்த நிலையில் உங்களுக்கு தெரியும், சுனாமி அடித்தது பின் எங்களுக்கும் அம்பாறை மாவட்ட உதயபந்தாட்ட லீக்கில் அந்நேரம் இருந்த கௌரவ தலைவராக இருந்த மர்ஹூம் HL Jamaldeen அவர்களின் முயற்சியினால் அந்த மைதானம் சுனாமி திட்டத்தின் கீழ் புனரமைப்பு செய்வதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் அதற்கு உரிய சரியான மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா அந்த கிரவுண்டுக்கு புல் போடுவதற்குரிய சூழ்நிலை இருக்கவில்லை. கிரிக்கெட் ரசிகர்களும் வீரர்களும் மன்னிக்க கொள்ள வேண்டும். கிரிக்கெட்டும் அந்த மைதானங்கள் மண் கிளம்புவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் கல்முனையில் ஒரு நான் நினைக்கின்றேன் சந்தாங்கலில் நடந்த ஒரு கிரிக்கெட் சுற்று போட்டியின் போது என்னையும் அழைத்திருந்தார்கள். கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்திருந்தார். அவரிடம் நான் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுத்தேன். கல்முனையில் ஒரு கிரிக்கெட் மைதானத்துக்கு கிரிக்கெட் விளையாடுவதற்கு செப்பரேட் மைதானத்தை இங்கே கரவாப்பத்து பக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் அப்போது சொல்லியிருந்தார். கல்முனை புதாத்திடல் பக்கத்தில் இருக்கின்ற கடற்கரை ஓரமாக இருக்கின்ற மைதானம் அதுக்கு சிறந்த மைதானம். எனவே நான் அதை நம்ம இது செய்யலாம் தெரியும், அதில் நான் திருப்தி காணவில்லை. இந்த சூழ்நிலையில் கடந்த 2-3 வருடங்களுக்கு முதல் இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் ஜஸ்வர் உமர் அவர்களின் சிந்தனை உருவான ஒரு போட்டி மாகாணங்களுக்கு இடையான ஹோம் அண்ட் அவே போட்டி ஒன்று நடைபெற்றிருந்தது. அதில் கிழக்கு மாகாண போட்டியை கல்முனையில் நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அந்த திட்டமிடலின்படி மின்னொளியில் நடைபெறுகின்ற போட்டி, அந்த போட்டி மின்னொளியில் நடைபெறுவதற்குரிய மின் உபகரணங்களை மைதானத்தில் கல்முனை சந்தாங்கனி மைதானத்தில் பூட்டிவிட்டு அந்த பொருத்தி விட்டு அதை அப்படியே எங்களது பாவனைக்கு தருவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த சூழ்நிலைக்குரிய நாங்கள் கேட்டபோது இந்த மைதானத்துக்குரிய இதுகளை கல்முனை மாநகர சபை எங்களுக்கு சரியாக வழங்கவில்லை. நானும் மாநகர சபை உறுப்பினராக இருந்தேன். இருந்தாலும் நான் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கல்முனை மாநகர சபையிலே சரியான திட்டமிடல்கள் இருக்கவில்லை. மைதானம் சம்பந்தமான திட்டமிடல்களோ உங்களுக்கு தெரியும். இந்த கல்முனை பிரதேசத்திலே நீங்களும் உங்களோட நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு உங்களோட மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த கல்முனை இவ்வாறு இருக்கின்றது. எனவே நான் சார்ந்த ஒரு அரசியல் கட்சியில் இருக்கின்ற போதும் அந்த அரசியல் உரிய அதிகாரங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த அரசாங்கத்தை வைத்து ஒரு வேலைகளை நாங்கள் உதாரணமாக நாங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்து அதை செய்கிற அளவுக்கும் கடந்த கால மாநகர சபை நிர்வாகம் எங்களோடு இருக்கவில்லை. எங்கள் கதையையும் கேட்கவில்லை. நாங்கள் ஒரு ஒரு கல்முனை மாநகர சபை உறுப்பினர் என்ற ரீதியிலும் மாநகர சபை குடியிருப்பாளர் என்ற ரீதியிலும் சில விடயங்களை முன்வைத்த போது அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
இந்த நிலைமையிலே இப்போது நீங்கள் அம்பாறை உதைபந்தாட்ட லீக்கினுடைய கௌரவ தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் இப்போது இருக்கின்ற இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்கும் இடையிலே உங்களுடைய தாய் சங்கத்திற்கும் இடையிலே இருக்கின்ற உறவு எப்படி இருக்கிறது? உங்களோடு இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த புதிய நிர்வாகம் உங்களுடைய அடுத்த ஆண்டிலே நீங்கள் நினைக்கின்ற இந்த புதிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்துவதற்கு ஒத்துழைப்புகள் இந்த தாய் சங்கம் அதே போன்று இந்த புதிய நிர்வாகத்துக்குள்ளே அந்த ஒத்துழைப்புகளை பெற முடியும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
ஓ, நிச்சயமாக தாய் சங்கத்திலே நான் ஒரு நிறைவேற்று குழு உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்றேன். தலைவர் சகலரும் இருக்கின்றவர்கள் என்னோட மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்கள். நானும் அவர்களோடு நெருக்கமாக இருக்கின்றேன். இருந்தாலும் நாட்டின் பொருளாதார, உங்களுக்கு தெரியும் இப்போ உள்ள பொருளாதார நிலைமைகள், இந்த நிலைமைகளால் சில நிறைய ஏற்கனவே நாங்கள் பல திட்டங்களை வைத்திருந்தோம். ஒவ்வொரு லீக்குக்கும், அதாவது ஒரு மாவட்ட ரீதியில் ஒவ்வொரு லீக்குக்கும் என்று சொல்லி ஒரு ஒரு கிரவுண்ட் ஒன்று அமைப்பதற்காக, அதாவது ஃபுட்சால் கிரவுண்ட், மற்ற கிரவுண்ட் அமைப்புக்காக திட்டங்களை வைத்திருந்தோம். இருந்தாலும் நாங்கள் இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில் பொருளாதார நிலைமை உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது ஒரு பூட்ஸ் வாங்குவதுன்னு சொன்னாலும் ஒரு அந்நேரம் ஒரு 1000 ரூபாய் பூட்ஸ், இப்போ ஒரு 6000 ரூபாய் நல்ல பூட்ஸ். அதுவும் எங்களோட மைதானங்கள்லாம் அந்த பூட்ஸ் அந்த பாதணிகளை கூட ஒழுங்காக பயன்படுத்த முடியவில்லை. அடுத்தது ஒரு பந்து வாங்குறதாலும் அந்நேரம் ஒரு 1500 ரூபாய் வாங்கின பந்து இப்போ ஒரு 6000 ரூபா, 7000 ரூபா, 3000 ரூபாய்க்கு சில பந்துகள் இருக்கின்றன. அது அவைகளும் நீண்ட காலம் பாவிப்பதில்லை. நீங்கள் கேட்டிருந்தீர்கள், புற மாவட்டங்களை பொறுத்தவரையிலே அந்த மைதானங்கள் புல்தரை உள்ள மைதானங்களாக இருந்தன. அந்த மைதானத்தில் விளையாடுகின்ற போது பந்துகளோ பாதணிகளோ பெரும்பாலும் சேதங்கள் ஏற்படுவது குறைய. எங்களுக்கு கிரவுண்ட் எல்லாம் ஹார்ட் கிரவுண்ட். உங்களுக்கு தெரியும், இப்போ மருதமுனை கல்முனை சந்தாங்கனியை விட மருதமுனை அநேகமாக நாங்கள் விளையாடுகின்ற வீரர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களை சுவாசிக்கின்ற நேரம் நிறைய டஸ்ட்டுகளை சுவாசிக்கின்ற சூழலும் ஏற்படுகின்றன. இதுகளை எங்களோட சக்திக்கு ஏற்பட்ட அளவுக்கு இப்போ இந்த நாட்டு பொருளாதார நிலையில் நாங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் நாங்கள் இது சம்பந்தமாக கூடிய அளவு பிராயச்சித்தம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்தது நாங்கள் இப்போ தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிர்வாகம், இந்த நிர்வாகம் அநேகமாக ஒரு முதிர்ச்சி அடைந்த உதைபந்தாட்ட வீரர்களை கொண்ட ஒரு நிர்வாகமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
எத்தனை ஆண்டுகள் இந்த நிர்வாக காலம்?
2 ஆண்டு, 2026 25 26 கூடிய நிர்வாகம் இந்த நிர்வாகம். இன்ஷா அல்லாஹ் எங்கள் சகலரும் நாங்கள் ஒற்றுமையோடு ஒரு நல்ல பல திட்டங்களை வைத்து எதிர்காலத்தில் எங்களுக்கு ஒரு இந்த ஜனவரி காலம் மட்டும்தான் இருக்கு. சில நேரம் மழை காலம் இல்லாவிட்டால், மழை பெய்யாவிட்டால் நாங்கள் சில சுற்றுப் போட்டிகளை தொடர்ந்து நடத்துவோம். அல்லது நோன்பு காலத்துக்குள் சில சுற்றுப் போட்டிகள் ஒரு ஏற்பாடுகளை செய்து நோன்புகள் இந்த ஒரு இரு வாரங்கள் அவர்களுக்கு ஒரு காலத்தை கொடுத்து போட்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த டூர்னமெண்ட்டுகளை செய்வதற்கு சித்தமாக இருக்கின்றோம்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த திட்டங்கள், புதிய வேலை திட்டங்கள், அதே போன்று புதிய சுற்றுப் போட்டிகள் எல்லாம் மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக குறிப்பாக இப்போது இந்த உதைபந்தாட்ட ரசிகர்களுக்கு, உதைபந்தாட்ட கழக வீரர்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற செய்திகள், இந்த நமது நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நிறைய சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று சமூக இளைஞர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நீங்கள் இறுதியாக சொல்லுகின்ற கருத்தோடு நாங்கள் இந்த நேர்காணலை நிறைவு செய்ய இருக்கின்றோம். மீண்டும் ஒரு நேர்காணலிலே நாங்கள் சந்திக்கும் வரை, எனவே இறுதியாக உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் உதைபந்தாட்ட வீரர்கள், உதைபந்தாட்ட ரசிகர்களுக்கு நான் சொல்ல கொள்ள விரும்புகின்றால், இப்போ எமது பகுதியிலே நாங்கள் விளையாடிய காலத்தில் இருந்த ரசிகர்களும் அவர்கள் எண்ணங்களும் வேறு, இன்றிருக்கின்ற ரசிகர்களும் எண்ணங்களும் வேறு. ஏனென்று சொன்னால் ரசிகர்களும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. அந்த ரசிகர்கள் அநேகமாக உதைபந்தாட்டத்தை நேசிக்கின்றவர்கள், விரும்புகின்றவர்களை விட தான் சார்ந்த கழகங்கள் வெல்ல வேண்டும் என்ற ரசிகர்கள் தற்போது அதிகமாகிக் கொண்டிருப்பதை நான் என் அனுபவத்தில் கண்டு கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையும் ரசிகர்களிடமிருந்து மாற வேண்டும். அந்த நிலை மாறினால்தான் நிச்சயமாக உதைபந்தாட்டத்தை நோக்கி உதைபந்தாட்ட வீரர்களும் இளையவர்களும் வருவார்கள். அதற்குரிய ஒரு சூழலை ரசிகர்கள் தயவு செய்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். என்றால் நாங்கள் விளையாடுகின்ற காலத்தில், எங்களுக்கு முந்தையவர் விளையாடுகின்ற காலத்தில் உதைபந்தாட்டத்தை ரசித்தவர்கள் ஒரு சிறந்த வீரர்கள், உதாரணமாக சிறந்த வீரர்கள் ஒருவால் கல்முனை மார்க்கெட்டுக்கு சும்மா வந்தாலும் அவரை கூப்பிட்டு பிளேண்டி வாங்கி கொடுத்து, மலக்கறி வாங்கி கொடுத்து, எப்போ தம்பி விளையாடுறன்னு கேட்ட காலம் ஒன்று இருந்தது. இதையும் விட சில ரசிகர்கள் வந்து மற்ற கழகங்கள் விளையாடும் போது கல்லுக்கு காலால் அடித்தவர்களும் இருக்கிறார்கள், அந்த உணர்ச்சி மீதியால். இப்போது அந்த ரசிகர்கள் நான் நினைக்கின்ற அளவுக்கு மற்ற ரசிகர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது. இந்த ரசிகர்கள் வந்து அந்த இதிலிருந்து கொஞ்சம் மாறி தான் சார்ந்த கழகம் எந்த ரீதியிலோ அந்த போட்டியில் வெல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சில ரசிகர்கள் பெற்றோர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களும் தங்களது பிள்ளைகளை படிப்பு எந்த சொந்த அனுபவத்திலே நான் கூறுவதென்றால், ஒரு காலமும் விளையாட்டு படிப்புக்கு பாதகமாக அமைந்ததாக என் சரித்திரம் இல்லை. நான் கூட ஓஎல் பரீட்சையும் ஏஎல் பரீட்சையும் எழுதிவிட்டு பேப்பரை கொண்டு மைதானத்தில் இந்த ஃபுட்பால் போஸ்டடி வச்சு போட்டு தான் விளையாடு. என்ன சிவனேசன் சேரன் என்னை படிப்பிச்சார்.
சாய்ரா கல்லூரியில் ஹாஸ்டல் ஆசிரியர் இருந்தார். என்னோட மிச்சம் அன்பாக இருந்தவர். என்ன கண்டா பேசுவார், அடிப்பார், நீ ஓ பற்றான்னு சொல்லி. ஆனால் நான் படித்தது இந்த வகுப்பறையில் கிடைத்தது அவ்வளவும் என் தலைக்குள் இருக்கும், விளையாடி போட்டு தான் இது. அடுத்தது உதைபந்தாட்டத்துக்கு என்று சொல்லி நாங்கள் எவ்வளவு கவலையோட எவ்வளவு மனப்பாரங்களோட அந்த மைதானத்தில் பூச்சை கட்டி இறங்கினாலும் அவ்வளவு மறந்து ஒரு ஒன்றுமில்லாத மனநிலையில் நாங்கள் விளையாடி போட்டு வெளியிறங்கிய அனுபவங்கள் என்னிடம் இருக்கின்றன. அதே மாதிரி நீங்கள் சிறுவர்களை பற்றி கேட்டீர்கள். சிறுவர்கள் தற்போது படிப்பில் தான் கூட நாட்டம் காண்கிறார்கள் ஒழிய விளையாட்டு இல்லை. பெற்றோர்களுக்கு இது சம்பந்தமாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், இப்போது எமது பகுதியிலே ஃபுட்பால் அகாடமிக்ஸ் என்று சொல்லி சில இதுகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. இளம் சின்ன பிள்ளைகளுக்குரிய பகுதிகள் கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகளை ஏதோ ஒரு அக்கமணிக்கு அனுப்புங்கள். இந்த விளையாட்டு என்பது ஒரு ஒரு பரந்த அளவிலான ஒரு உறவை கொண்டாடுகின்ற, ஒரு நட்பை கொண்டாடுகின்ற ஒரு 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 கேம் அது. அதாவது இப்போ நம்ம மைதானத்தில் விளையாடுகின்ற போது நம்மளுக்கு எத்தனை பேர் நம்மளை பார்க்காருன்னு தெரிஞ்சிருக்க மாட்டாது. ஆனால் நம்மளை பார்த்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்கள் வந்து சரி நம்மளை சந்தித்து கதைக்கின்ற போது, நான் இப்போது விளையாட்டை விட்டு போட்டு விளையாடுவதை விட்டாலும் விளையாட்டோடு தொடர்பாக இருந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேர் நம்மளை அறியாதவர்கள், பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் லெவலில் இருக்கிறவர்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கேட்பார்கள், என்ன தெரியுமா உங்களுக்கு, என்ன உங்களை எனக்கு நல்லா தெரியும், உங்களை விளையாட்டை தெரியும் என்று இப்படி சொல்லுவார்கள். அதே மாதிரி தான் இப்போ உள்ள பிள்ளைகளை நாங்கள் கொஞ்சம் வளர்த்தெடுக்கிறதுக்கு சில பழையமான கழகங்கள் ரெடியாக இருக்கின்றன. பெற்றோர்கள் அந்த உதைபந்தாட்டத்துக்கு அனுப்புவதற்கு சில தயக்கம் காட்டுகிறார்கள். ஆனால் நிச்சயமாக அந்த தயக்கத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அந்த விளையாடும் போது நட்பு உண்டாகிறது. அடுத்த ஒரு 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 அதாவது ஒரு லீடர்ஷிப், அடுத்த ஒன்று ஒரு லீடர்ஷிப் உரிய தன்மை ஏற்படுகின்றது. அடுத்தது சகிப்புத்தன்மை, இதெல்லாம் அந்த ஃபுட்பாலை பொறுத்தளவில் நிறைய இருக்கின்றது. ஆகவே பெற்றோர்களும் நல்ல நல்ல பிள்ளைகளை அனுப்பினார்கள். இப்போ பொறுத்தளவில் இப்போ அண்மை காலமாக உதைபந்தாட்டத்துறை ஒரு ஒரு தொழில் ரீதியான உதைபந்தாட்டமாக மாறி வருகிறது. எங்கள் மீதும் சில குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருந்தார்கள். அண்மை காலமாக தொழில் ரீதியான உதைபந்தாட்டை வளர்ப்பதற்கு நாங்கள் தடையாக இருக்கின்றோம் என்று. நாங்கள் ஒரு போதும் அதாவது உத்தியோகபூர்வமாக முறைப்படி தொழில் ரீதியாக போராக்களுக்கு தடையாக இருந்ததில்லை. நாங்கள் எப்படி தடையாக இருந்தோம் என்று சொன்னால், முன்னேறாத பகுதிகளுக்கு சென்று காசை மட்டும், அதாவது அந்த காசை மட்டும் வாங்குவதற்காக விளையாடியவர்கள் மாத்திரம்தான் நாங்கள் அதாவது அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்கினது சட்டத்திட்டங்களுக்கு அமையத்தான் தண்டித்திருக்கின்றோம். அதில் எந்த பாரபட்சமும் இல்லை. ஏனென்று சொன்னால், நாங்கள் ஒரு ரெகுலேட் பண்ணி அந்த கொண்டு போகிற நேரம் உதைபந்தாட்டம் வளரும், அவற்றிலிருந்து பண்பு வளரும். இதே சும்மா விட்டு போட்டு உதாரணமாக ஒரு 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 உதைபந்தாட்டம் வளர்ச்சி அடையாத சட்டத்திட்டம் தெரியாத பகுதிகளுக்கு மாத்திரம் சென்று அவங்க கொடுக்கின்ற காசுகளுக்காக மட்டும் விளையாடுகிறார்கள். அதை நாங்கள் தடுக்கத்தான் போகணும். யார் என்னத்தை புள்ளை செய்யணும் நாங்கள் அதை தடுக்கத்தான் போகணும். நாங்கள் அழகாக மைதானங்களை உருவாக்கி இருக்கின்றோம், கழகங்கள் இருக்கின்றன. அந்தந்த கழகங்கள் விளையாடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த உங்களுக்கு தெரியும், அநேகமான வீரர்கள் தொழில் ரீதியாக ஆர்மியில், நேவியில், படைகளில் விளையாடுறாங்க. வேறு வேறு கொழும்பு சைடில் கழகங்கள் விளையாடுறாங்க. ஆரம்ப காலத்திலே நான் நினைக்கிறேன் ஒரு 10-15 வயதுக்கு முதல் மருதமுனை கோல்ட்மைன் விளையாட்டு கழகத்தைச் சேர்ந்த ரவுஃப் என்பவர் கொழும்பில் விளையாடினார். வேறாவூரை சேர்ந்த பிள்ளைகள் விளையாடுகிறார்கள். எமது பிரதேசத்திலும் பீச் ஃபுட்பால், அந்தந்த ஃபுட்பால் என்று விளையாடுபவர்களும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்களும் அதுக்கு தான் ஆசைப்படுகின்றோம். அடுத்தது மத்தியஸ்தர். மத்தியஸ்தரில் எங்களுக்கு ஆட்கள் நாட்டம் காட்டுவது குறைவு. மத்தியஸ்தர் தொழில் வந்து இப்போ இந்த எங்கள் kalmunai பிரதேசத்தை பொறுத்த, நமது பிரதேசத்தை பொறுத்தவரையில் ஜஃப்னாலம் என்ற ஒருவர் இன்றைக்கு சர்வதேச ரீதியிலே ஒரு போட்டி நடுவராக கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றார். எல்லாருக்கும் பெருமை. இதே மாதிரி மத்தியஸ்தர் உருவாக்குவதற்கு அவரும் தயாராக இருக்கின்றார். இப்போ எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வடகிழக்கு மாகாணங்களுக்குரிய மத்தியஸ்தர் பரீட்சை அனுராதபுரத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் ஏற்கனவே பலர் விண்ணப்பித்திருக்கலாம். விண்ணப்பிக்காதவர்களும் அந்த அன்றைய தினம் அந்த இடத்துக்கு சென்று தங்களை பதிவு செய்து அந்த மத்தியஸ்தர் பரீட்சையில் கலந்து கொள்ளலாம். அதுக்குரிய பயிற்சிகளை ஜஃப்ரான் போன்றோர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே எமது வீரர்கள், விளையாடுபவர்கள், விளையாடில்லாதவர்களும் கூட எங்கள் மத்தியஸ்தர்களையும் வைப்பதற்கும் கூடிய ஆர்வத்தையும் நீங்கள் காட்ட வேண்டும்.
குறிப்பாக நிறைய விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்களும் இந்த சுற்றுப் போட்டிகள் இடம்பெறுகின்ற போது அந்த சுற்றுப் போட்டிகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு அல்லது அந்த சுற்றுப் போட்டிகளை ஒளிப்பதிவு செய்து அவற்றை சமூக ஊடகங்களிலும் அதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு எதிர்காலத்திலே 2025 நீங்கள் தலைமை தாங்குகின்ற இந்த அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்கிலே இடம்பெறுகின்ற சுற்றுப் போட்டிகளை இன்று உலகளாவிய ரீதியிலே இந்த கால்பந்தாட்ட துறையை ரசிக்கின்ற ரசிகர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நமது பிராந்தியத்தில் இடம்பெறுகின்ற சுற்றுப் போட்டிகளை கூட வெளிநாடுகளிலே இருப்பவர்கள், ஏனைய மாகாணங்களிலே, மாவட்டங்களிலே இருக்கின்ற உதைபந்தாட்ட ரசிகர்களும் நேரடியாக பார்த்து ரசிப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அவ்வாறு நீங்கள் உருவாக்குகின்ற போது அதற்கான பூரண ஒத்துழைப்புகளை, ஏற்பாடுகளை செய்வதற்கு எங்களுடைய TM News, AD News அதற்கு தயாராக இருக்கிறது என்ற நல்ல செய்தியை உங்களிடத்திலே நாங்கள் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நிச்சயமாக உங்களது இந்த எண்ணத்துக்கு நான் வாழ்த்துகின்றேன், பெருமைப்படுகின்றேன். ஏனென்றால் தற்போது ஊடகங்கள் தான், சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் தான் நியாயமான பகுதியில் உள்ள திறமைகளையும் சில தவறுகளையும் நாங்கள் அதில் திருத்திக் கொள்ளலாம். இந்த நிலையிலே நீங்கள் உங்களது இந்த கோரிக்கை, உங்களது எண்ணம், உங்களது இந்த ஆதரவு நான் மிகவும் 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 நான் உங்களை அதை பாராட்டுகின்றேன். நிச்சயமாக வருகின்ற காலங்களிலே எங்களது நிர்வாகம் என்று தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிர்வாக சபையில் நிறைவேற்று குழுவை கூட்டி உங்களையும் நாங்கள் ஒஃபிஷியலான, அதாவது அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்கினது ஒஃபிஷியல் மீடியாவாக நாங்கள் ஒரு அதாவது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாவது நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் இன்றும் சித்தமாக இருக்கின்றோம். இதோட இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். இன்று இப்போது சமூக வலைத்தளங்கள் மிகவும் பிரபல்யம் அடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த சமூக வலைத்தளங்கள் உண்மையாகவே பிழைகளை திருத்துவதற்கும் தவறு விடாமல் இருப்பதற்கும் மற்றது எங்களோட திறமைகளை காட்டுவதற்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றன. அதே நேரம் சில பேர் தெரியாத சில சமூக வலைத்தளங்கள் சில விஷயங்களை அனலைஸ் பண்ணாமல், இப்போ எது சரி எது பொலன்னு சொல்லி ஒரு தீர்வு காணாமல் ஒரு தலை பட்சமாக, ஒரு உதாரணமாக என்னோட ஒரு ஆள் கோபமாக இருக்கிறார் அவர் சொல்றது அவர் எழுதுகிறது. இது உண்மையிலே வந்து இறைவனாலும் பொறுத்து கொள்ள முடியாத விஷயம். யாராக இருந்தாலும் சரி அந்த விஷயங்களை கேட்டறிந்து எது சரி என்று அவங்களுக்கு நிறைய தொடர்புகள் இருக்கலாம். அவர்கள் மறைந்திருக்கிறதால சில தொடர்புகள் இருக்கலாம். சில நேரம் அது நெருங்கிய பழக்கமாகவும் இருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு தலைப்பட்சமாக எழுதுவது உண்மையை கவலை அளிக்கின்றது. இது சில நேரங்கள் ஊர் ரீதியாக, பிராந்திய ரீதியாக, கலகங்கள் ரீதியான பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கும் சில சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே நாங்கள் அப்படியான மீடியாக்களை நீங்கள் எழுதுங்கள். தவறு விட்டால் உண்மையான தவறு என்றால் நேரடியாக கேளுங்க, உங்களை யாரும் தடுக்க முடியாது. ஏன் இப்படி செய்தீங்க, இப்படி செஞ்ச உண்மையான கேளுங்க. நாங்கள் என்னை பொறுத்தவரையில் நான் தவறு விட்டால் தவறை ஏற்றுக்கொள்பவன். தவறை மறைப்பதற்கு இன்னும் பல தவறுகள் செய்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு தவறுன்னு சொன்னால் தவறுக்குரிய பரிகாரத்தை நான் கண்டுவிட்டோம்னா அது ஒரு சப்ஜெக்ட் முடியுது. அதை நாங்கள் திருத்தி கொண்டு மறைத்து கொண்டு செய்ய போகின்ற நேரம் நாங்கள் இன்னும் பல தவறுகளை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆகவே கடந்த காலங்களிலே சில கலகங்கள், எங்களோட இருந்த கலகங்கள் அவங்களுக்கு பாதகமான முடிவுகள் பாருகின்ற நேரம், உதாரணமாக இந்த கடந்த கால அனுபவங்களில் ஒரு போட்டியை ஆரம்பித்திருந்தேன். அந்த போட்டி நடைபெறுகின்ற அன்று அந்த ஒரு கலகத்தை சொல்ல ஒரு கலகத்துக்குரிய ஒருவர் என்னிடம் கோல் பண்ணி, நான் அண்ணன் கிளம்பியிருந்தேன், கோல் பண்ணி சொன்னார், எங்களது கழகத்தில் இருக்கின்ற ஒரு வீரர் வந்து பாப்பா மௌத்தா போய்த்தார், இந்த போட்டியை நீங்கள் பிற்போட்டு தரணும் என்று கேட்டார். அப்போ பாப்பா ஆரண்டு கேட்டு விசாரித்து வர நேரம் அவர் அன்று மௌத்தாவில்லை அவர். அப்போ திருப்பி அவர்கிட்ட கேட்டது போது அதே பேரில் உள்ள இன்னொரு ஆளை சொன்னார். அவரையும் விசாரித்த போது அவரும் மௌத்தாவில்லை. மூணாவது சொன்னார் போற ஊரில் இருக்கிற மௌத்தா என்று சொல்லி அவரை நாம் விசாரிக்கின்ற நேரம் அன்று நடைபெற இருந்த போட்டிக்கு அவர் தான் உதவி மத்திய வாரத்துக்கு ரெடியாக இருக்கார். அவர் பாப்பாவே மௌத்தாகி போட்டார். அப்போ நான் விசாரித்த நேரம் விசாரித்தவர் சொன்னார், எனக்கு பக்கத்தில் அண்ணன் ஆள் இருக்கார், அவர் ஒன்றும் நடக்கலையே, அவர் தான் மேட்சுக்கு வர போறார். இப்படியான சம்பவங்களும் சில இருந்துக்கு. இப்படியான சம்பவங்களுக்கு நாங்கள் அந்த உண்மையான விஷயத்தை கண்டறிகின்ற போது எங்களை அறியாமல் சில பக்கத்திலே எங்களை குற்றவாளி ஆக்குறார். முழு உலகத்திலும் இன்று உதைபந்தாட்டத்தை ரசிகர்கள் தான் கூட. உதைபந்தாட்டம் சொல்லப்படுகின்றது, உதைபந்தாட்டத்தின் வளர்ச்சி குன்றி விட்டது இல்லாமல் இருக்கின்றதுக்காக வேண்டி நாங்கள் உதைபந்தாட்ட லீக்கையும் மட்டும் குறை கூறுவதில் நியாயமில்லை. இந்த அன்னரம் இருந்த நாங்கள் தாய் தகப்பனுக்கு தெரியாமல் பூச்சை கொண்டு ஒளிச்சு வைத்து வந்து விளையாடின காலம் இருக்கின்றது. முழு நாளும் விளையாடிக்கின்றோம். நாங்கள் விளையாடின காலகட்டத்தில் ஒரு நாள் அம்பாறை ஏஜி டிவிஷன் மேட்ச் வர நேரம் 6-7 மேட்சுகளும் விளையாடி இருக்கின்றோம். ஒரு நாளைக்கு 3 மேட்ச் இப்படி இப்படி விளையாடி. இப்போ பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் உதைபந்தாட்டத்துக்கான குறை. ஆகவே உங்களிடம் நான் ஒரு கடைசியாக ஒரு கனிவான வேண்டுகோளை விடுக்கின்றேன். நீங்களும் இந்த உதைபந்தாட்டத்தை அதாவது அகடமிக் ரீதியில் சிறுவர்கள் முதலிருந்து பாடசாலை மட்டத்தில் இந்த உதைபந்தாட்டத்தை வளர்ப்பதற்கு ஊக்கப்படுத்துவதற்குரிய முயற்சிகளை நீங்களும் எடுக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கின்றேன்.
நிச்சயமாக நன்றி. இன்றைய தினம் தன்னுடைய பெருமதியான நேரத்தை எங்களோடு செலவு செய்து அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக்கினுடைய புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற முன்னாள் கௌரவ மாநகர சபை உறுப்பினர் MIM Abdul Manaf அவர்கள் எங்களோடு இணைந்திருந்தார்கள். அவர்களுக்கு இந்த வேளையிலே எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி.
அதே போன்று இந்த ஏடி நியூஸ் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ரசிகர்கள், குறிப்பாக ஏடி நியூஸ் TM news வலையமைப்பினுடைய எங்களுடைய ஏடி நியூஸ் நிறைவேற்று பணிப்பாளர் முஜிப் சத்தார் அவர்களும் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். அவருக்கும் அதே போன்று இந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த எங்களுடைய நேயர்கள் அனைவருக்கும் ரசிகர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிலிண்டாமல் ஏற்பாடு செய்ததற்காக ஏடிஎம் நியூஸ், TM news நிறைவேற்று பணிப்பாளர் எமது நான் நன்கு அறிந்த சினாஸ், எமது கழகத்தின் முன்னாள் வீரர் முஜிபே சத்தார் அவர்களுக்கும் என்னை பார்த்து கொண்டிருக்கின்ற ரசிகர்களுக்கும் இதை மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
முஜிப்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
நமக்கான நமது ஊடக மொழி TM news.